ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் மரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கண்ட எனது தந்தை நெத்திக்கண் திறக்க நெத்திக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவணப் பொய்கையின் மீது விழ 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக தவழ அதை கண்ட கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் 6 குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க 6 முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்தி வேலினை, ஞானவேலினை, வெற்றி வேலினை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தேவயானையை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக
முருகன் நிக்கிறாரு, சக்தி தெரியுது.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைப்பது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா.
வெங்கடேசா.
அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
சைடு சீனை இழுத்து விடுப்பா, நல்லா சைடுல இழுத்து விடுங்க.
இங்கே முருகனாக காட்சியளிக்கும் எனது அருமை சகோதரர் சமயக்கருப்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னடை போற்றப்படுகிறது.
அங்கிட்டு இழுத்து கட்டுங்க சீனை. இங்கே இருக்கு.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கனலில் கருவாகி
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர், வாழும் மனிதர்களின் சிந்தையூர். குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ? குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ? தொண்டர்வன வேறும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ?
அழகன் ஒருவன் ஆவினன் குடிதனில் கிழவன்
பெயர் கொண்டதே.
அழகன் ஒருவன் ஆவினன் குடிதனில்
கிழவள் பெயர் கொண்டதே.
அழகும் தமிழ் பாட்டி
ஔவை மூதாட்டி பழனி
என சொன்னதால்
ஞான பழனி என சொன்னதால் கனவில் கருவாகி
புனலில் உருவான
கந்தன் ஊர் எந்த ஊர்?
கணமும் மறவாமல் தினமோ நினைக்கின்ற
மனிதர்களின் சிந்தையூர், வாழும் மனிதர்களின் சிந்தையூர்.
அஞ்சில் முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கிற இருகாலம் தோன்றும். முருகா என்று போது வரும் முருகா முத்தமிழ் குமாரா கலகாசன கந்தா தாழ்பணிந்தேன் ஐயனே.
வருக நாரதரே வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்த தங்களை நானும் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இதுதான சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையை,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே.
எனது துயர்வான தவயோகி.